வணக்கம் and welcome to Meenu samayal. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி உளுந்தஞ்சோறு. நமக்கு அதிகமாக ட்ராவல் பண்ணுறதுனால முதுகு வலி அதிகமாக இருக்கும். அதுக்கு வந்து இது ரொம்ப நல்ல ரெசிபி. 100 கிராம் உளுந்து எடுத்து இந்த மாதிரி ஒரு கடாயில் வச்சுட்டு கருப்பு உளுந்து அப்படி வறுத்துக்கலாம். வறுத்ததுக்கப்புறமா 250 கிராம் அரிசியை வந்து நம்ம கழுவி ஊற வச்சு வச்சுருக்கிறோம். இந்த 250 கிராம் அரிசியோட இந்த 100 கிராம் கருப்பு உளுந்தை வறுத்ததை இதோடு சேர்த்து நம்ம ஊற வச்சு வச்சுக்கணும். ஒரு 1/4 மணி நேரம் வந்து ஊறுனா போதும். நல்ல சாதம் வந்து நல்ல பொல பொலன்னு சூப்பராக இருக்கும். இப்போது ஒரு குக்கர் வச்சுக்கிட்டோம். அரிசி ஒரு உலக்கு அப்படின்னா தண்ணி நம்ம 2 பங்கு ஊற்றுவோம். அதே மாதிரி 2 பங்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அதே மாதிரி உளுந்து வந்து ஒரு சின்ன உலக்கில் ஒன்று எடுத்துருக்குறோம். நீங்கள் டம்ளரில் எடுத்தால் கூட அதே மாதிரி 2 பங்கு தண்ணி அதுக்கு ஊற்றிக்கிட்டு எக்ஸ்ட்ரா ஒரே ஒரு டம்ளர் உளுந்து அளந்து ஊற்றுற மாதிரி மட்டும் ஊற்றிக்கணும். ஏன்னா கொஞ்சம் சாதம் வந்து குழஞ்சி வந்தால் நல்லாயிருக்கும். அதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துருக்குறோம். இது கூட வந்து 10லேருந்து 15 பல் பூண்டை வந்து தோல் உரித்து சேர்த்துக்கிட்டோம். இப்போ இதில் வந்து ஒரு 50 கிராம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் வந்து ஒரு 50 கிராம் அளவு நம்ம இதில் சேர்த்துருக்குறோம். இது நல்லெண்ணெயை சேர்த்துட்டு நல்லா வாசமாக இருக்குங்க. சாப்பாடு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நல்லா இதில் வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிடலாம். உப்பு சேர்த்துட்டு தேங்காய் திருவி வச்சுக்கணும். தேங்காவை நம்ம இதோட நம்ம தேங்காவையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்க்குறதுக்கு முந்தி ஃபஸ்ட்டு வந்து நம்ம கழுவி வச்சுருக்கிற அந்த அரிசி உளுந்து ஊற வச்சு வச்சுருக்கோம்ல, அதை வந்து இதோட சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்ல ஒரு கலர் கலர்னதுக்கப்புறமா கடைசியாக அதில் வந்து தேங்காவையும் சேர்த்துட்டு இப்போ நம்ம உளுந்தஞ்சோறை வந்து கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், அந்த உளுந்து, அரிசி, தேங்காய் இதெல்லாம் சேர்த்து கிளறும் போதே நமக்கு தெரியும் சாதம் இந்த மாதிரி தான் வரும். ஸோ ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு ஒரு 2 விசில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணிட்டோன்னா உளுந்தஞ்சோறு ரெடி. முதுகு வலிக்கு நல்லாவே கேட்கும். பெயின் கில்லரு அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.